ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் மழை, பயங்கரமான மழை வரும். எப்போ மழை வரும் வரும்னு பார்த்துட்டு இருந்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மழை வந்துருச்சு. இந்த மழையில் சூடாக பணியாரம், karappaniyaram சுட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும், வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி சூடாக karappaniyaram எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இது மூணையும் நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நல்லா கடுகு புடிஞ்ச உடனே உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதை மூணையும் நல்லா போட்டு பச்சை மிளகாய் கருவேப்பிலை ரெண்டையும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வந்தால் போதும், ரொம்ப வதங்கக்கூடாது. ரொம்ப வதங்கினா பணியாரம் டேஸ்ட் நல்லா இருக்காது. வெங்காயம் சாப்பிட்றப்ப வெங்காயம் கடிபடணும், அப்போ தான் வந்து பணியாரம் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இதுக்கு தனியாக மாவு அரைக்க தேவையில்லை. நம்ம இட்லி சுட்டுறதுக்கு அரைச்ச மாவுலேயே நம்ம பணியாரம் சுட்டுக்கலாங்க. நல்லாயிருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெங்காயம் வதக்கின பிற்பாடு எடுத்து வச்சுருக்க மாவில் வந்து அதை நல்லா கொட்டிடணும் ஃப்ரெண்ட்ஸ். கொட்டி நல்லா கலக்கிடுங்க. நல்லா கலக்கிட்டு வந்து நல்லா எடுத்து வச்ச மாவில் எடுத்து அந்த வெங்காயத்தை நல்லா கொட்டிக்கிட்டு நல்லா கலக்கிடுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு முட்டை ஊற்றுனீங்கன்னா அந்த பணியாரம் நல்லா புஸ் புசுன்னு வரும். அந்த இதில் பணியார சட்டி வந்து ஒட்டாது. பணியாரம் நல்லா பந்து மாதிரி நல்லா வரும். நீங்கள் முட்டை ஊற்றி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. மாவுக்கு உப்பு இருக்கும், இதனால கொஞ்சம் வெங்காயம் போட்டுருக்கனால கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு பணியார சட்டியில் எண்ணெய் ஊற்றி அரை குழிக்கு அரை குழி எண்ணெய் ஊற்றுங்க. ஏன்னா அப்போ தான் பணியாரம் ஃபஸ்ட் டைம் ஊற்றுறப்ப கொஞ்சம் எண்ணெய் நிறைய ஊற்றுனா தான் ஒட்டாமல் வரும். அரை குழிக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றிடுறப்ப மாவு வந்து ஒரு முக்கால் கரெக்டாக அந்த முக்கால் இதுக்கு வர மாதிரி மாவு ஊற்றுங்க. ரொம்ப அதிகமாக ஊற்றினோம்னா பொங்கி வெளியில் வந்துடும், வேகாது பணியாரம். முக்கால் குழிக்கு வர அளவுக்கு மாவு ஊற்றிடுங்க. மாவு ஊற்றுற பிற்பாடு மாவு ஊற்றி நல்லா கரெக்டாக ஊற்றிக்கிங்க. ரொம்ப அதிகமாக ஊற்றினா வெளியில் பொங்கி வந்துடும் பணியாரம், அப்புறம் நல்லா இருக்காது, வேகாது. முக்கால் குழி ஊற்றுற பிற்பாடு திருப்பி போடுங்க. இந்த மைகோதியே போதுங்க. மைகோதி வச்சு ஒரு பக்கம் வச்சு திருப்புனீங்கன்னா சூப்பராக திருப்பும். சுற்றிலும் வெந்துருச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் திருப்பி போடுங்க. சென்டரில் மட்டும் லைட்டாக மாவு இருக்க மாதிரி இருக்கும். அதை திருப்பி போட்டிங்கன்னா அது வெந்துடும். ரொம்ப கருவு விடக்கூடாது. இந்த மாதிரி பொன்னிறமாக எடுத்துடணும். ரொம்ப கருவு விடக்கூடாது. பணியாரத்தை வந்து கருவுனா நல்லா இருக்காது. இந்த மாதிரி லைட்டாக செவந்தோடனே எடுத்தீங்கன்னா தான் பணியாரம் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பணியாரம் செவக்கிறமா வேணால் கொஞ்சம் எண்ணெய் வந்து ஒரு கொஞ்சம் நல்லா ஊற்றணும். குத்தி பார்த்து கையில் ஒட்டுதான்னு பாருங்கள். பணியாரம் ஒட்டலை அப்படின்னா பணியாரம் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம், சாப்பிட்லாம். சூப்பரான பணியாரம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க சாப்பிட்லாம். இல்லை வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பணியாரம் சாப்பிட்லாம். இது உங்களுக்கு பணியாரம் வெறுவாயினே சாப்பிட்லாம், இதுக்கு சட்னி தேவையில்லை. இப்படி வேணும்னாலும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நான் வந்து சிம்பிளாக இப்போ மிளகாத்தூள், உப்பு, எண்ணெய் போட்டு தொட்டு சாப்பிட்றேன். உங்களுக்கு எப்படி இருக்குமோ அப்படி சாப்பிட்டுக்குங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம.